வந்து இன்றைய நாளில் வந்து ஸ்பெஷல் டேன்னு சொன்னால் எங்களோட சப்ஸ்கிரைபர்ன்றதை தாண்டி எங்களோட ஃபேமிலி மெம்பர், அதாவது வந்து இன்றைய தினம் சுபாட பர்த்டே பார்த்தீங்கன்னு சொன்னால் கனடா சுபா. எனக்கு உண்மைக்குமே சுபாட பிடிச்ச சுபாவத்திலே வந்து வெளிப்படையான மனசு. Jolly vlog channel சார்பாக சப்ஸ்கிரைபர் அண்ட் வியூஸ் கேட்டுக்கொள்வது, நீங்கள் வந்து சுபாவை மனதார வாழ்த்தணும் அண்ட் ஆசீர்வதிக்கணும்னு சொல்லிக்கொண்டு welcome to jolly vlog. நான் உங்கள் சாரு. இன்றைக்கு எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் எங்கள் அம்மா கிட்ட தான் நிற்கிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னத்துக்காக இன்றைக்கு வந்து நான் சொன்னால் பெரிய ஒரு காரணம் இருக்குது. நேற்று வந்து மாலையிலே நாங்கள் அம்மா கிட்ட வந்துட்டு போனாங்க. அப்போ அம்மா கொஞ்சம் உடம்புக்கு இயலாமல் இருந்தால் சரின்னு இப்போ அம்மா பெருசாக மருந்தும் போயிட்டு எடுக்கையில் கேட்டு மாட்டேன்னு சொல்லி போட்டா போகையில் நீங்கள் தான் சொல்லணும்னு அந்த மருந்துகளுக்கான்னு போகிறது, எனக்கு மருந்து ஒன்றும் வேண்டாம், நீ ஒரு பேண்டோல் கார்டு மட்டும் வேண்டி கொண்டு வான்னு சொல்லி சொன்னான். சரி என்ன இப்போ அதே மாதிரி வேண்டி கொடுத்துட்டு நான் திரும்ப எங்கள்ட சமையல் இரவு சமையல் சாப்பாடெல்லாம் முடிச்சுட்டு அம்மாவுக்கு 9 மணி அப்படி கதைக்க பார்த்தா நல்ல உற்சாகமாக கதைச்சா பேண்டோல் போட்டுனா தானே இப்போ பிரச்சனை இல்லை, அது அங்கே இந்த கிளைமேட்டு தானே இப்போ அப்படித்தான் கொஞ்சம் தடுமையான சொல்லி சொன்னான். இன்றைக்கு சரி அம்மா கொஞ்சம் உடம்பு இல்லாதானா பெஞ்ச வருவோமேன்னு சொன்னால் இப்போ தம்பியாக்கெல்லாம் அவங்க கொஞ்சம் லேட்டாக எழும்புற நாடு கூடுதலாக காலை சாப்பாடு இருந்து மதியமாக தான் சாப்பிட்ற. அப்போ எப்படியும் வந்து அம்மா மதிய சாப்பாடு சமைப்பா. அது சமையல் ரெண்டு விழுக்கிட்டா இப்போ மீனாக இருந்தானே மரக்கறியாக இருந்தானே வந்து ரெண்டு கறி. சில பேர் வந்து மீனண்டு சொன்னா டக்குன்னு என்ன செய்யணும்னா ஒரு சொதி பொரியல் குழம்பு தானே வைப்பினோம். அதுலேயும் வந்து அம்மா பருப்பு வைக்க மாட்டாம இலக்கறி வைக்க ஏதாச்சும் ஒன்று வைப்பேன். என்ன தெரியும் அம்மா கொஞ்சம் உடம்பு மேலாது பெரிய சமையலாக தான் மரக்கறி இருக்குமென்னு சொல்லிட்டு அப்போ நான் எடுத்து கேட்டேன், அம்மா இப்போ என்ன உடம்பு இல்லைன்னா இப்போ பிரச்சனை இல்லை எனக்கு ஓகே இருக்கு. அப்போ நான் அம்மா சரி வேலை ஒன்றும் செய்ய வேண்டாம், நானும் இன்றைக்கு இங்கே தான் வர போகிறேன்னு செய்தாங்க. ஓமோ மண்டெல்லாம் சொல்லி போட்டு எனக்கு இங்கே வந்து பார்த்தாலே பெரிய ஒரு ஆச்சரியமாக கிடக்குது. என்னென்னு சொன்னால் விறகு அடுப்பில் நான் சமைக்கிறது நமக்கு ஒரு பொழுதுபோக்கு மற்றது வந்து என்ன சொல்றது அம்மா அந்த உடம்பே வந்து அதுக்கு இசைவாக்கம் அடைஞ்சிட்டேன்னு தான் சொல்லுவேன். சமையலுக்கு வேற ஆள் எல்லாம் வடிவா என்னன்னு சொன்னா ஒரு சமைச்சு 2-3 கறி சமைச்சு எல்லாமே பண்ணிட்டா ஓகே. அப்போ இன்றைக்கு அம்மா கிட்ட வந்து நிற்கிறேன் வடிவா. இன்றைக்கு ஃப்ரைடே ஸ்பெஷலாக வந்து அம்மா அந்த கையால் சமைச்சதான ஒரு காரசாரமான சாப்பாடுன்னு தான் சொல்லுவோம். ஏன்னா அப்படிதான் அம்மா சமைப்பா. அப்போ அதையும் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து இன்றைய நாளில் வந்து ஸ்பெஷல் டேன்னு சொன்னால் எங்களோட சப்ஸ்கிரைபர்ன்றதை தாண்டி எங்களோட ஃபேமிலி மெம்பர், அதாவது வந்து இன்றைய தினம் சுபாட பர்த்டே பார்த்தீங்கன்னு சொன்னால் கனடா சுபாசினியோட பர்த்டே இன்றைய தினம். அப்போ காலையில் நான் இங்கே வந்து போட்டு வாய்ஸ் மெசேஜ்னு சொன்னால் இப்போ எங்களுக்கு வந்து இங்கே மதிய நேரம்னு சொன்னால் அவங்களுக்கு நைட். ஸோ அப்போ நான் வந்து டிஸ்டர்ப் பண்ண விரும்பலை. அப்போ அதனாடி வாய்ஸ் மெசேஜில் விஷ் பண்ணி போட்டிருந்தேன் சுபாண்ட பர்த்டே. அப்போ நான் வந்து வடிவா உற்சாகமாக இருந்து சுபாவை வந்து மனசார வாழ்த்தி கொண்டு இன்னும் ஒரு சில விஷயங்களை வந்து உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன். அந்த வகையில் வந்து கனடா சுபாவுக்கு வந்து என்னுடைய இனிய பிறந்த நாள் நல் வாழ்த்துக்கள். எப்போவுமே நீங்கள் உங்களை அந்த செல்ல குரல் இப்போ சுபாவோட பர்சனல் எல்லாம் கலாச்சிருக்க மாட்டேங்க, கலாச்சா தெரியும். இப்போ நாங்கள் ஒரு கோபத்தில் இருந்து கூட சச்சிலா சுபாவோட ஃபோன் வருதுன்னுட்டு நான் அதை ஆன்சர் பண்ணால் உண்மைக்குமே என்னுடைய கோபம் தணிஞ்சு போடும். என்னென்னு சொன்னால் அவ்வளோ ஒரு நிக் வாய்ஸ் ஆளுந்து. எனக்கு உண்மைக்குமே சுபாவோட பிடிச்ச சுபாவத்திலே வந்து வெளிப்படையான மனசு, மற்றது வந்து சின்ன பிள்ளைத்தனம், அது அந்த வாய்ஸும் அப்படித்தான் சின்ன பிள்ளை குரலாக இருக்கும். அப்புறமே நான் உங்களுக்கு போட்டு காட்டுறனால சில அவங்களோட கதைப்பா. மற்றது வந்து தனக்கு மனசுக்கு பிடிச்ச ஆக்களெல்லாம் தானே ஒரு பேர் சொல்லி கூப்பிடுவான். அப்போ அப்படியான உண்மையான ஒரு நல்ல ஒரு சுபாவம் எங்களோட இருந்தது வந்து ஒரு 2 மாத பீரியடாக இருந்தாலும் வந்து எங்களோட மனசுல இடம் பிடிச்சிட்டு சப்ஸ்கிரைபராக உறவாக வந்து எங்களோட ஃபேமிலி மெம்பராக வந்து இப்போ வரைக்கும் எங்களோட பயணிச்சுட்டு இருக்க உறவுகளை வந்து நாங்கள் எண்ணிக்கைக்க கொள்ளலாம். அப்போ அப்படி பார்க்க வந்து எங்களோட சுபாவம் வந்து எங்களோட ஒரு ஃபேமிலி மெம்பர் தான். ஏன்னா எங்களோட விட்டு குட்டீஸ் எல்லாம் ஒரு பேர் சொல்லி கேட்பா. மற்றது வந்து எங்களுக்கு ஒரு நல்லது கெட்டதுன்னு சொன்னாலும் ஆள் ஏதோ ஒரு விதத்தால் எல்லாரோடையும் தொடர்பில் இருக்கிறவா வந்து ஏதோ ஒரு விதத்தால் அந்த காதுக்கும் போயிட்டுன்னு சொன்னால் நாங்கள் எப்படி ஒரு விஷயத்துக்கு வந்து அதை துடிச்சு எங்கண்ட மனநிலை எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் சுபாவோட மனநிலையும் இருக்கும். சந்தோஷமா இருந்தாலும் வந்து எங்களோட அதிக சந்தோஷப்படுற அப்படி ஒரு மனநிலை கொண்டதான் சுபாண்ட சுபாவம் வந்து. அப்ப அப்படி கொத்தான உள்ளமான ஆள் வந்து எப்பவும் நல்ல சீரும் சிறப்புமாக சந்தோஷமாக வந்து இருக்கணும். இந்த வருஷத்துலேயும் வந்து காலடி எடுத்து வச்சுக்க சுபாவுக்கு வந்து என்னோட வாழ்வில் வந்து இதெல்லாம் மிஸ் பண்ணப்பட்டதோ அதெல்லாம் கிடைக்க வேணும்னு மனசார வாழ்த்துக்கிறேன். அதே நேரம் வந்து இந்த வீடியோ பார்க்குறீங்களும் உங்களுக்கு வந்து சுபா தெரிஞ்சிருக்கும். நான் கண்டிப்பாக வந்து தமிழ்லேயும் சுபாவோட ஃபோட்டோ தான் போட போகிறேன். ஸோ அப்போ பார்க்குற நீங்கள் வந்து மனசார வாழ்த்துங்க. உண்மைக்குமே வந்து நல்ல வெள்ளை உள்ளம் கொண்ட ஒரு நபர்ன்றதை தான் சொல்கிறேன் நான். அந்த வகையில் வந்து இப்போ நான் சொல்லியிருந்தேன், எங்களோட சப்ஸ்கிரைபராக வந்து எங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸாக, அதாவது வந்து எங்களை இப்போ உண்மைக்குமே இப்போ குறிப்பாக சொல்லப்போனால் டக்குன்னு என்ன சிந்தனைக்கு நீ வந்தது இன்னும் நான் சொல்ல போனால் அப்படி வந்தோடனே இருப்பாங்க. அப்போ ரஜீவன் தம்பியை தெரிந்தாங்க ஸ்டார்டில் வந்து ssv vlog சந்திச்சு நாங்கள் வீடியோ எடுத்துட்டேன். அப்போ சுவாசா போய் சந்திச்சேன், எப்போ நானும் சந்திச்சு அம்மா கூட பழக வளர்க்கிட்டோம். அதுல இருந்து வந்து அவங்களும் வந்து இன்னொரு மகளாக தான் பார்க்கறது, நானும் வந்து அம்மாவா தம்பியாக தான் பார்க்கறது. இப்போ கூட அன்னைக்கு சொல்லியிருந்தாங்க, வீடியோவிலேயும் சொல்லிட்டீங்க தெரியும் தானே, அதாவது வந்து தைப்பொங்கல் தங்கண்ட வீட்டை தான் கொண்டாடணும்னு சொல்லியிருந்தேன். நான் சொன்னேன் சரி சொன்னா சொன்ன அப்புறம் நான் உட்கார்ந்து சொல்லியாச்சு அது வருவன் தான் சொல்லி போட்டு. அப்போ இந்த முறை வந்து தைப்பொங்கல் வந்து நாங்கள் கிறிஸ்டியன்னா இருந்தாலும் வந்து தைப்பொங்கலும் எங்கே கொண்டாட போகிறோம்னு சொன்னால் ரஜீவன் வீட்டை தான் கொண்டாட போகிறோம். அப்போ பாருங்க, இப்படியான உறவுகள் எல்லாம் வந்து என்னென்னு நாங்கள் ஒரு உறவாக இப்போ வரைக்கும் பயணித்து கொண்டிருக்கோம், உண்மத்துவமான உறவாக. அப்போ ரஜீவன் தம்பியும் சொல்லின அக்கா எங்கண்ட விட ரஜீவன் அம்மா வந்து என்ன சொல்லுவா, என்ன மகள் தான் சொல்றா, சார் மகள் என்று சொல்லிட்டு. இப்போ இதெல்லாம் பார்க்கக்குள்ள இப்போ என்னத்தை சம்பாதிச்சிருக்கிறீங்கன்னு சொல்லி தண்ணி கேட்டிருந்தாலும் உண்மைக்குமே நாங்கள் நல்ல ஒரு உறவுகளை சம்பாதிச்சிருக்கிறோம்ன்றதை நாங்கள் சொல்லலாம். இந்த ஸ்பெஷல் நாள்லேயும் வந்து, அதாவது ஸ்பெஷல் நாளேன்னு சொன்னால் சுபாவோட பர்த்டேனாலும் அந்த ஸ்பெஷல்னு சொல்லியிருக்கேன். உண்மைக்குமே அவ எழுப்பின அப்புறம் எனக்கு அந்த வாய்ஸ் மெசேஜை பார்த்துட்டு கோல் எடுப்பேன். அப்போ நான் வந்து கோல்லையும் விஷ் பண்ணுவேன். அதே நேரம் வந்து jollyvlog channel சார்பாக சப்ஸ்கிரைபர் அண்ட் வியூஸ் கேட்டுக்கொள்வது, நீங்கள் வந்து சுபாவை மனதார வாழ்த்தணும் அண்ட் ஆசீர்வதிக்கணும் என்று சொல்லிக்கொண்டு, அதே நேரம் இன்னும் ஒரு பிறந்த, அதாவது வந்து என்ன சொல்றது, ஜனவரி 6 தை மாதம் 6ஆம் தேதி வந்து எங்கள் அனுஷன் தம்பியோட பர்த்டே. கூடுதலாக வந்து நாங்கள் போகிறதுக்குன்னு ட்ரை பண்ணுறோம். ஆனால் சப்போஸ் வந்து போக முடியாட்டா அதுக்குரிய என்ன செய்யலாம்னா, அதை வந்து எங்களோட சாந்தினி அக்காவோட பழக்கம் கூடுதலாக எங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே பர்த்டேன்னு சொன்னாக்கா அவாக்கு ஒரு கிஃப்ட்டுகள் கொடுத்து அங்கே விஷ் பண்ணுறது வழமையான ஒரு பழக்கம் தான் அக்காட்ட. அப்போ அந்த வகையில் வந்து அனுஷன் தம்பிக்குரியதான ஒரு அமௌண்ட்டுகளையும் வந்து அக்கா போட்டுட்டு என்னோட ஒரு சில ஆலோசனை சொல்லியிருந்தேன். அப்போ எனக்கு தெரிஞ்சு 6ஆம் தேதி தம்பின பர்த்டேன்னா நாங்கள் 5ஆம் தேதி போக போகணும். அப்போ இன்றைய 3ஆம் தேதி. அப்போ சுவாசம் வந்து ஒரு சில வேலை திட்டங்கள் எல்லாம் சொல்லும்போது போகிறதுக்குரியதான சாத்தியக்கூறா இல்லை. அப்போ அக்காட்ட நான் அதுக்குரிய தீர்மானங்களை அக்கா கேட்க, இது என்னுடைய ஒப்பீனியன் அக்கா, உங்களுடைய கருத்து என்னன்னு சொல்லியாக்க நான் கூடுதலாக சொன்னால் அது என்ன சொல்கிறது, என்னோட பழகுற உறவுகள் வந்து அது சரியான விதத்தில் புரிஞ்சு ஏற்றுக்கொள்கிற ஒரு பழக்கம் இருக்குது என்ன. அப்போ அந்த வகையில் அக்காவும் அதை ஏற்றுக்கொண்டு அப்போ 6ஆம் தேதி வந்து தம்பியோட பர்த்டே ஸ்பெஷலாக வந்து நாங்கள் ஒரு நிகழ்வு செய்ய போகிறோம். அது என்னன்னு சொல்லிட்டு இதுலேயே சொல்ல மாட்டேன்னு சொன்னால் ஒரு சர்ப்ரைஸ், அதை நீங்களே பார்த்து கொள்ளுங்க என்ன செயல் எப்படி எது செய்ய போகிறோம்னு சொல்லிட்டு அந்த செயல் வந்து யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் அந்த செயலுக்கு அப்புறமா சொல்லுங்க. சுபாவையும் பர்த்டே விஷ் பண்ணிக்கொண்டு அப்புறம் வரப்போகிற பர்த்டேக்கும் நாங்கள் ஒரு சர்ப்ரைஸான நிகழ்வு வச்சுக்கோம்ன்றதையும் இப்போ அட்வான்ஸாகவே உங்களுக்கு தெரிவிச்சு கொண்டு பசியோடு இருந்து உங்களோட நிறைய விஷயங்களை வந்து கதைச்சிட்டு நான் என்னென்னா, அது மட்டும் இல்லாமல் இந்த கேப்புக்கு தம்பியார்களுக்கு எல்லாம் வடிவாக சாப்பாடெல்லாம் சர்வ் பண்ணி அவங்கள எல்லாரையும் அனுப்பி போட்டு எனக்குரிய சாப்பாடு இருக்குது வந்து சாப்பிட்டுட்டு தான் மீதியான என்ன விஷயம்னு சொன்னாலும் நான் கதைக்க போகிறேன். ஓகே, இப்போ என்னென்னு சொன்னால் அம்மாட அந்த கைப்பக்குவத்தை சமைச்சதான காரசாரமான சமையல்களையும் அப்புறம் வந்து நான் சாப்பிடும்போதும் பார்க்கலாம். ஓகே, அம்மாவோட சமைச்சதான ஃப்ரைடே ஸ்பெஷல் சம்பா அரிசி சோறு மஞ்சள் போட்டு சமைச்சிருக்காங்க. அப்புறம் வந்து 2 வகையான சம்பல், கேரட்டு, அப்புறம் வந்து வல்லார சம்பல் சின்ன சின்ன கட் பண்ணி போட்டு சின்ன வெங்காயம் எல்லாம் போட்டு தேசி போட்டு அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கும் வந்து ரொம்ப பிடிக்கும். அது மாதிரி அம்மா அம்மா அப்படி தான் இலவக செய்யணும்னாக்கா செய்திருக்கிறா. பருப்பு அனுஷியா கடையும் அம்மாவோட பழக்கம். பருப்பு சமைக்கிறதுனால உள்ளி மிளகு சீரகம் எல்லாம் கொஞ்சம் என்ன சொல்கிறது, இப்போ நல்லா முன்னுக்கு நிற்கக்கூடிய மாதிரி போடணும் சொன்னால் அதில் வாசனை இருக்கும்ண்டு. இதையே இப்போ சொல்ல வச்சோன்னு சொன்னால் அப்படி ஒரு வாசனையாக இருக்குது. கத்திரிக்காய் பொரிச்சு குழம்பு, மற்றது வந்து இந்திய வந்து போட்டு நல்ல வடிவாக பிரட்டலான ஒரு உருளைக்கிழங்கு கறி. பாருங்க, இப்போ எல்லாருமே சாப்பிட்டுட்டு போயிட்டுனா ஃபைனலி தான் நான் சாப்பிட்றேன். என்ன தம்பியாக்களுக்கு எல்லாருக்குமே சர்வ் பண்ணினது. அப்போ அப்பளம் இருந்துச்சு. எனக்கு அப்பளம் ரொம்ப பிடிக்கும் வேண்டும். 3 அப்பளம் கொண்டு வந்துட்டேன். மற்றது அம்மா பழக்கம் வேணும்னு சொன்னால் கேரசாரமாக தான் எப்போதும் சாப்பாடு கொடுப்பா. அதே நேரம் வந்து இங்கே இளம் பசங்க தானே, அப்போ கொஞ்சம் கேரசாரமாக தான் வேணும். இது என்னத்துக்காக சொல்கிறேன்டா, வத்தல் மிளகா வேண்டாமல் செத்தல் மிளகா வேண்டி அதை என்னென்ன உப்பு வேணாம் உப்புல போட்டு நல்லா வந்து அவிச்சு போட்டு அதுக்கப்புறமா பொரிக்கிறோம். இதுதான் அம்மாவுக்கும் பிடிக்கும். ஆனால் அங்கே அம்மாவுக்கு என்ன சொல்கிறதுக்கா வரக்கூடாது. வருஷத்துல நிற்கிறோம், ஒரு அல்சரும் இல்லை, ஒரு வருத்தமும் இல்லை, நல்லா உரைப்பு சாப்பிடுவா. தம்பியாக்கள் எல்லாம் சாப்பாடு கொடுக்க எனக்கு எப்போ சாப்பிடணும் மாதிரியே இருக்குது.
நல்லா இருக்கு.
வழி தம்பி சாப்பிட சொல்லிட்டாக்கா அது சமயம் சமயன்றது. நான் சொல்லியிருப்பேன் தான் அம்மா சாப்பாடு சாப்பிட்றேன் சாப்பிடுங்க சாப்பிடு மாமா டேஸ்ட்டாக தான் சமைப்பான்னு சொல்லிட்டு. அது அதே வெள்ளார் சம்பல் பிடிச்சிருக்கான். நான் நினைப்பேன் பவியாக்கள் சில வெள்ளார் சம்பல்னா மிக்சியில் போட்டு அரைச்சி தான் சம்பல் சாப்பிட்ற போடக்கும். அப்போ ஓ என்ன வெள்ளார் சம்பளம் கூடாது, வெள்ளார் சம்பளம் போட்டு சாப்பிடுவேன்.
தெரியும்.
யாரும் ஒன்று சாப்பிட சொன்னேன், நான் அப்பளத்தை மாத்திரம் அடுப்பு போட்டு சுட்டேன். நீங்கள் ஒன்று கொஞ்சம் கொஞ்சம் முறிட்டு அடுப்பு கொஞ்சம் கூட எரிஞ்சிட்டு.
கருகி போச்சு, நெருப்பு பெருசாக இருந்துச்சு.
விறகு அடுப்பு சமையல் தானே. இப்போ இவ்வளோ நாளே அப்புறம் நானும் வந்து இங்கே சாப்பிட்றேன்.
அவங்க நல்லா வடிவாக சாப்பிட்டோம்.
நல்ல டேஸ்ட்டாக இருக்கு. யாரு?
மாதிரி போட்டு வடிவாக சாப்பிட்டோம். கலக்கி காரசாரம் இல்லை சாப்பாடு, அது உண்டு சாப்பாடு. அவன் காரசாரம் அவி.
உண்மைதான், காரசாரமான என்ன நீண்ட நாட்களுக்கு அப்புறம் நல்ல ஒரு காதோடைய பற்றி இந்த மாதிரி இருக்கு.
அது மித்தின கறி எல்லாம் சம்பல், ரெண்டு வகையான சம்பல் உள்ள கறி பொரியல் எல்லாம் நான் வர்றக்குள்ளே அம்மா சமைச்சு. சம்பல் நான் தான் செய்தேனா. ரெண்டு குழம்பு கறியும் முடிச்சு பருப்பு சமைச்சிட்டான். உங்கள் அம்மா நாங்கள் இதை கேட்டு கற்றுக்கொள்வோம். என்னண்டா இந்த அடுப்புலையும் பிறகு அடுப்புலையும் இப்படி இப்படி பதமான இல்லை வெள்ளை சோறு சமைக்கிறாங்க. அந்த சோறு அதுவும் மஞ்சள் போட்டு சமைக்கிறோம். அதுதான் பார்த்தோன்னே ஆக்களுக்கு ஒரு அட்டாக் பண்ணுறது, டக்குன்னு சாப்பிடணும் மாதிரி இருக்கிறது.
தண்ணியை கணக்காக வெட்டி போட்டு மஞ்சள் போட்டு கொதிச்சு அப்படியே ஒன்றும் முடியல.
தேங்காய் எண்ணெய் விடுறீங்களா?
அவிய நல்ல வடிவமாக பதமாக அவிஞ்சு வரும். இன்றைக்கு கொக்கால் விட்டு ஆக்கி நான் 50 கிலோ 1 கிலோ அரிசி, ஒரு அரிசி ஒதுக்கணும்.
வருஷப்புறம் பண்ணி பிரியாணி சாப்பிட்றாங்க. நேற்று வீட்டை பருப்பும் சோறு சம்பளம்ன்றது ரெண்டைக்கு தான் இவ்வளோ நாளை அப்புறம் எல்லாத்தையும் சேர்த்து காதடைப்பு தீர்ந்த மாதிரி நிறைய கறியோட சேர்த்து இப்படி சாப்பிட்றான்.
இன்றைக்கு கொக்கால் விட்டு அந்த கீரிச்சம்பா ஒதுக்கப்படுமென்னு சொன்னேன். காய்ச்சி வச்சு நினைக்கும் ஒதுக்கப்பட்டது தப்புப்பட்டது சோறு இல்லையே. தண்ணி வடிக்காம இல்லை உமிய வச்சேன்.
கத்திரிக்காய் நான் பொரிச்சு எடுத்துட்டே காய்ச்சினீங்க.
இல்லை இல்லை, அது எண்ணெய் கூட இல்லை, எண்ணெய் பொரிச்சு காய்ச்சிட்டேன்.
அப்போ
சும்மா எண்ணெயை விட்டு கொஞ்சம் எண்ணெயை விட்டு வெங்காயம் மிளகா தாளிச்சிட்டு அதுக்கு கத்திரிக்காய் போட்டு அப்படியே கத்திரிக்காய் போட்டு மூடி விட்டுருவோம்.
இதை பார்க்கணும் இல்லை என்ன இப்படி பேர் இருக்கு அம்மா சமையல் டிப்ஸுகளா?
மூடி வந்தால் அந்த தப்பு தேங்காய் எண்ணெயில் அது வதங்கி வரும். பேருந்து பிரட்டி விட்டு மூடி விடுவோம். அப்புறம் அதே மாதிரி அப்புறம் வாழைகள் இதெல்லாம் போட்டு இறக்க வேண்டியதான். ஏன் பொரிக்கக்கூடாது?
மற்றது என்னண்டா உள்ளியே நான் கடைசியாக இறக்குற பருவமாக குத்தி போடுறேன் நீங்கள்.
பொரிக்கைக்கும் கொஞ்சம் போடுவோம், இறக்கைக்கும் போடுவோம்.
கத்திரிக்காய் வதக்கே முள்ளி போட்டு அப்புறம் இறக்குற பருவமாக முடி குத்தி போடுறது.
இறக்குற
நல்ல வாசனையாக இருக்கிற உள்ளி வாசனையாக. நான் இன்னும் மிளகா தொடையில
உரைக்காது ஒப்பிதான்
உப்பில் வச்சுதான் மிளகா உரைக்கலாம். அப்போ இப்போ பருப்போடையும் வெள்ளார சமையோடையும் குழச்சிட்டு மிளகாய் கடிச்சு பார்ப்போம்.
அம்மா உரைக்காது. பொடியெல்லாம் செஞ்சா உரைக்காது. உங்களுக்கு காரம் செஞ்சால் உங்களுக்கு காரம் செஞ்சால் உங்களுக்கு உரைக்கும், ஆனால் உரைக்காது.
உரைப்பில்லை.
ஆ உரைக்காது.
சில மிளகாய் அப்படி கடிச்சோன்னே பிற கடிக்கும்.
வாழை சைட்டால் கிழிச்சு போட்டு போட்டு அந்த சத்தெல்லாம் போகும்.
நம்ம கதைச்சு கதைச்சு எவ்வளோ சாப்பாடு வேகமாக ஓடிட்டு. நான் நினச்சிட்டேன் 5ஆம் தேதி மட்டும் வீடு நிற்கிறேன். வீட்டை விற்கிற நாள் மட்டும் வடிவாக சமைச்சு சாப்பிடுவோம். அதுலேயும் ரச்சி வகையே வேண்டாம். மரக்கறி நிறைய சமைச்சு சாப்பிட்டு மீனும் தான் சாப்பிடுவோம். இன்றைக்கு மாசைக்கு நிறைய மரக்கறியோட சாப்பிட்டாச்சு.
அப்பா என்ன நாட்களுக்கு அப்புறம் நல்ல ஒரு காரசாரமான மிரக்கிற சாப்பாடு சாப்பிட்டாச்சு. பக்கத்தில் வந்து அம்மாவிட்ட வந்து நல்ல என்ன சொல்கிற மரத்துப்பழம், எதிர வாழைப்பழம் இருக்குது. சத்தியமாக அவ்வளோ சாப்பிடல. அது ஏன்னு சொன்னால் கடைசியாக இருந்த வெள்ளார சம்பல் அப்புறம் அப்பளம் எல்லாம் வடிவாக சாப்பிட்டுட்டேன். ஆனால் இதை வந்து சாப்பிடலாம், நல்ல செரிமானம். அது கொஞ்சம் சொன்னால் கக்கரிக்காய் சாப்பிட்டு தண்ணி குடிக்கிற பதிலாக அந்த கக்கரிக்காய் சாப்பிட்டாலே சரி. அம்மா கக்கரிக்காய் சாப்பிடலையோ?
சரி, மணக்கிற மனம்.
என்ன மணக்கு?
சரி.
நாங்கள் கக்கரிக்காய் சாப்பிடாம சொல்லுவேன், சீக் மணக்கிற மனம், மூட்டை பூச்சி மனம், பச்சை பூச்சி மனம், இந்த பல வகை பூச்சி அந்த பேர் தான் சொல்லுவா.
ம்.
அம்மா மாதிரி ஒரு பிள்ளைகளும் இல்லை உணவு சுபாவத்தில். ஆமாம்,
கண்டதாடியெல்லாம் தின்றது இல்லை.
நாங்கள் அம்மாவுக்கு இந்த வருஷம் 65 வயசு. அம்மா சொல்கிறா தனக்கு நினைவு தெரிஞ்ச நாளில் வந்து ஒரு ரச்சி வகை ஒன்றுமே சாப்பிட்டது இல்லையா. எவ்வளோ ஆச்சரியம். நானும் இருக்கிறேனே, உங்களோட இருக்க மட்டுமே என்ன செய்த நான் ஆட்டிறைச்சி கூட சாப்பிடல. சுவாச கல்யாணம் கட்டிட்டு மெல்லாய்க்கு போயிட்டு அப்புறமா ஒரு வருஷம் தான் மெல்லாவில இருந்தது. எல்லா காட்டிறைச்சி வகையும் சாப்பிடுவேன், நல்லா குடல் கறி சாப்பிடுவேன், ரத்த பொரியல் எல்லாம் அப்படி சாப்பிடுவேன். ஆனால் இப்போ வரைக்கும் யாருன்னா சுவாசனையை காம அனு எல்லாம் ஆட்டிறைச்சி சாப்பிடல, ரத்த வர நான் ஒன்றும் மிச்சம் இல்லை, எல்லாமே சுவாச தந்து பழக்கிட்டார். எனக்கும் வந்து நாவுக்கு நல்ல ருசியாக இருந்தது, வடிவாக சாப்பிட்டேன். அதுலேயும் என்னென்னு சொன்னால் இப்போ எதை சாப்பிட்டாலும் வந்து கடவுள் என்ன எனக்கு ஒத்து வருது. சில பேர் வந்து அலர்ஜியாக இருக்கும். நான் என்ன சொல்றது, ஸ்டார்டில் ரத்த பொரியல் சாப்பிட குடல் கறியோ இல்லை காட்டிறைச்சி வகையில் எல்லாம் அவ்வளோ காட்டிறைச்சி வகையெல்லாம் சாப்பிட்டேன். குளத்து மீன் எல்லாம் வடிவாக ஆசைக்கு எல்லாமே சாப்பிட்டேன். அந்த ருசியில தான் வந்து திரும்பவும் வந்து மெல்லாக்கி போனால் நான் நிற்கிற நாட்கள் கூடுதலாக போகிறதே நாங்கள் வேலை திட்டமாக தான் போகிறது. அப்போ அதனாடி வந்து சிலது ஆசைப்பட்டது வேண்டி சாப்பிடக்குள்ள நிலையாக இருக்கும். கூடுதலாக கடை சாப்பாடு அப்படி தான் சாப்பிட்றேன். அதுலேயும் வந்து எந்த அனுபவத்தை பற்றி சொல்கிறேன்னா இப்போ என்னன்னு சொன்னால் மெல்லாவி, அதாவது வந்து என்ன சொல்கிறது, மெல்லாவி ஆக்கல மாதிரி இங்கே கூழ்ல எல்லாம் காய்ச்ச மாட்டீங்க நீங்கள். எனக்கு தெரிஞ்சவங்க இந்த ஃபேமிலியில் உண்மையை சொல்ல போனால், ஓப்பனாக சொல்ல போனால் இவங்களுக்கெல்லாம் மொடிகள் கூழ் காய்ச்சவே தெரியாது. ஏன்னா அவங்களுக்கும் அது குடிச்சு பழக்கம் இல்லையாகும் பெருசாக, மற்ற அதோட டேஸ்ட்டும் கொண்டு வராது. மெல்லாவில வந்து யார் என்ன சொல்கிறது, எத்தனை இடத்துல நான் உண்மையாக கூழ் எல்லாம் குடிச்சிருக்கேன். எனக்கு தெரிஞ்ச இப்போ சொன்னால் வடகாடுல எல்லாம் அந்த ஃப்ரெண்ட் இருக்குது விஜயின்னு, அவன் என் மாமா, ஐயோ அந்த கூழை எனக்கு இப்போவும் திரும்பவும் எல்லாம் போகணும் மாதிரியே இருக்குது.
என்ன டேஸ்ட். மற்றது வந்து அங்கத்திய பகுதியில் என்ன சொல்ற எல்லாமே வந்து கைப்பக்குவம் தான். அதாவது வந்து இப்போ தடிமன் காய்ச்சல் எடுத்தால் நல்ல உரைப்பா காரசாரமான கூழ் குடிப்பினம் என்னன்னு சொன்னால் தடிமன் வந்து. அதே மாதிரி சின்ன ஒரு தலைவலி அப்படின்னு சொன்னாலும் வேது குடிக்கிறது, ரசம் வச்சு குடிக்கிறது, அப்படித்தான். சாப்பாட்டோடய வளமையாகவே ரசம் வைக்கணும். நாங்கள் அன்றைக்கி அந்த 92 வயசு ஐயா அந்த பர்த்டே போயிருக்கும்போது சமைச்ச சாப்பாட்டில் வந்து கூடவே ரசமும் வச்சிருந்தாங்க. அப்போ நான் என்ன கோழிக்கறிக்கெல்லாம் ரசம் வச்சுக்கணும், இல்லை பிள்ளை ரசம் வச்சு குடிக்கோம்னு. இங்கே அப்படி இல்லை, சொட்டணுன்னு தலைவலி என்னென்னு பெனடோல் போடுறது, விக்ஸ் அள்ளி பூசுறது, அப்படி என்ன சொல்கிற. இப்போ தடிமன் வந்தாலும் அங்கே நல்ல காரசாரமான ஒடியல் கூழ் எல்லாம் குடிப்பினேன். இங்கே என்ன செய்கிறோன்னு சொன்னால் டக்குன்னு மெந்தோல் போட்டுட்டு உடனடி நிவாரணத்து பிடிக்கிறது. இதுதான் நம்ம இங்கே ஆரோக்கியத்துக்கு குறைவு. நான் மெல்லாவிலே தான் நிறைய ஆய்வில் இருப்பேன் போல, ஆனால் வேண்டாம் அப்படி அங்கே இருக்கலான்னா வந்து நான் என்ன சொன்னால் ஒரு வருஷம் நான் நல்ல கூட்டு குடும்பமாக எல்லா சகோடையும் வந்து தாக்கி பிடிச்சதே பெரிய விஷயம்னு சொல்லலாம். அதெல்லாம் பெரிய கதை. அதான் கிருஷ்ணா உடனடியாக ஒரு வீடு பார்த்து, ஆனால் உண்டு இப்போ நன்றி சொல்லணும். நம்ம வந்து அந்த நாங்கள் இப்போ இருக்க ரெண்டிங்கும் இந்த வருஷத்தோட இந்த வருஷம் வந்து நவம்பர் வந்தால் 3 வருஷம்னு சொல்லலாம். ஆனால் இப்போ அண்ணா அந்த வாக்கு விட்டு, அதாவது 1000 ரூபா வாடகைன்னு இற்றை வரைக்கும் 1000 ரூபா வாடகையில் தான் இருக்கிறோம். கூட்டவும் இல்லை அண்ணா, எந்த காரணத்தை கொண்டும் வீடு வாடகை கூட்டவே இல்லை. அண்மையால ஒரு கூழ் வச்சு குடிச்சு நாங்களும் இருந்தாலும் வந்து உங்கள் சுவாச தெரிஞ்சதான இன்னும் ஒரு வந்து ஒரு ஐயா அம்மா சொல்லி இருந்துச்சு சொன்னால் அடுத்த முறை வந்தால் வாங்கோ. அவர் வந்து நல்ல ஒடியல் கூழ் செய்கிறதுல நல்ல ஸ்பெஷலாக வந்தால் தங்கண்ட விட்டு கூழ் வரைக்கே ஃபோன் பண்ணிட்டு வாங்கன்னு சொல்லி சொன்னவன். நான் ஓமன்னு சொன்னான் இப்படி குடிக்கும்.
எம்ஜிஆர் போகணுமா போனால் ஒரு நண்டுகள் மீன்கள் இறாலுகள் கணவாய்கள் குடிக்கலாம்.
அது மாதிரி கை பக்குவம் இருக்கு. இப்போ நாங்கள் ஓடி ஓடி சமைச்சா உங்க சாப்பாடு வந்து சாப்பிட்றோமில்ல.
எல்லாம் கைப்பாக்குவோம்.
அதே மாதிரி எனக்கு தெரிஞ்சுங்க நீங்கள்லாம் அப்படி கூடுதல் நம்ம வைக்கல.
நீ குடிக்கல.
எங்கே கூழ் வச்சு தந்த நீங்கள் ஒடிய கூழ்.
இவனை காய்ச்சினதெல்லாம் நாங்கள் காய்ச்சிறதெல்லாம் கொஞ்சம் ஆக்கள் காய்ச்சிறதான். ஆக்கள் காய்ச்சினா 5000 6000 செலவழிச்சு கூழ் காய்ச்சிறது இல்லை.
அது அது மண்டைக்கு சுவாசன ஃப்ரெண்ட் வந்து ஒரு கூழுக்கு வந்து ஸ்பெஷலாக சேர்ப்போன்னு முட்டை போட்டு வச்சிருந்தேன். அதுக்கு அங்கே இன்னும் ஒரு அண்ணா வந்தது அங்கே குடிச்சார்.
ஆக்கள்
அவர் சொன்னார், என்ன கூழுக்கு எல்லாம் முட்டை போட்டு குடிக்கிறது? சார் கூழுக்கு அது சூப் பண்ணால் தான் முட்டை பிடிக்கும். ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ஃப்ளேவர் இருக்குது. இதை வந்து கூழுக்க முட்டை போட்டு குடித்தா அது வந்து அது டேஸ்ட் இருக்கான்னு சொல்லிட்டு தான் வெப்பன் பிள்ளை வேறு கூழு எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குமான்னு சொல்லி சொன்னார். என்னோட இருக்கிற பொருளை கொண்டு வச்சாலே அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லி சொன்னார் என்னோட. ஓகே, இப்போ வடிவாக இருந்து நான் சாப்பிட்டதை பார்த்துருப்பீங்க. என்னில் ஒரு பழக்கம் என்னென்னு சொன்னால் சாப்பிட்டா நான் அவ்வளோத்துல இருக்க மாட்டேன். என்ன சொல்ல, அதான் உண்மையாக நல்ல ஒரு ஆரோக்கியமான பழக்கம். 2-3 நிமிஷம்னா நடக்கும்னா அப்போ அதுக்காமே வந்து நான் அது வர ஷோவா அதில் அப்படியே ஸ்ட்ரக்காக இருக்க எனக்கு பிடிக்காது. அப்புறம் சாப்பிட்ட சாப்பாடு சமைக்கலேண்டு அப்போ அதுக்காக நடக்காதான் இப்போ இதுலேயும் வந்து எலும்பி நின்று கதைக்கிறேன். அப்போ இன்றைக்கு வந்து நல்ல ஒரு காரசாரமான நல்ல ஒரு மரக்கறி சாப்பாடு சாப்பிட்டாச்சு. அதுலேயும் வந்து சுபாட பர்த்டே அண்டுன்னு சொல்லலாமே. நான் யதார்த்தமாக தான் நீங்கள் வந்தது. அப்போ சாப்பிட்டாச்சு, எங்களோட சுபா விஷ் பண்ணியாச்சுது. அதுக்கப்புறமா ஒரு சில திட்டங்களையும் உங்களோட பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். ஓகே மக்களே, அப்போ இன்றைய நாள் வந்து சந்தோஷமாக முடிஞ்சிருக்கு. இப்போ நான் வந்து மதிய நேரம் வரைய நிற்கிறேன். அநேகமாக வந்து பின்னே அம்மா வீட்டால் போவோம். அதுக்கப்புறமா இன்றைய நாள் இப்படியா முடிஞ்சுது. அதே நேரம் வந்து இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாளை அனுஷ்டித்திருக்கிறீர்களோ அவர்களுக்கெல்லாம் என்னுடைய மனமார்ந்த இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் என்று சொல்லிக்கொண்டு இந்த வீடியோவை முடிச்சுக்கொள்ள போகிற. இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. jollyvlog சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நாங்கள் போகிற வீடியோ உங்களிடத்தில் வந்து சேரும். அதுவரை உங்களிடம் விடைபெறும் நான் உங்கள் சார். பாய்.